கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள விமல் ஜோதி பள்ளி வளாகத்தில் கோவை மாவட்டத்தில் உள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் மற்றும் கல்விசார் குழு சார்பாக சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள விமல் ஜோதி மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்தில் இன்று கோவை மாவட்ட மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் மற்றும் கல்விசார் குழு சார்பாக சிறப்பாக பணியாற்றிய பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி முதல்வர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தனியார் பள்ளிகளின் இயக்குநர் நாகராஜ முருகன் தலைமை தாங்கினார். மேலும் நடைபெறும் கல்வியாண்டில் நல்லாசிரியர் விருது பெற்ற மல்லையன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ரேகா மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி வரும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் நூறு சதவிகித வெற்றி பெற காரணமாக இருந்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் பள்ளி முதல்வர்களுக்கு கேடயமும் வழங்கப்பட்டது. இதில் தனியார் பள்ளிகளின் இணை இயக்குநர் சாந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாரமுரளி, கோவை மாவட்ட தனியார் பள்ளிகளின் கல்வி அலுவலர் செந்தில்குமார், கோவை மாவட்ட இடைநிலை பள்ளி கல்வி அலுவலர் ஜெய்சங்கர், கோவை மாவட்ட தொடக்கப்பள்ளி கல்வி அலுவலர் புனிதா அந்தோணியம்மாள், பொள்ளாச்சி இடைநிலை பள்ளி கல்வி அலுவலர் கேசவக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் அருட்தந்தை ஆரோக்கிய ததேயுஸ் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஜிஆர்ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சரவணகுமார் ஆண்டறிக்கை வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்டத்திலிருந்து இருநூற்றி இருபது மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகளில் இருந்து ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.